அம்மா நீங்க சாப்பிடுங்க. அம்மா உடம்ப பார்த்துக்கோங்க அம்மா.
ஆ சரிம்மா சரி. ம். யாருக்கு வந்துடாம பார்த்து
ம் ம்.
கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனாக்கி அந்த மாதிரி தான் எடுத்து வைக்கிறேன்.
ம்.
இது கொஞ்சம் செதஞ்சு இருக்க தோசைக்கு இருக்கும்.
ஈவினிங் வருவீங்களா அண்ணா லைவுக்கு? ஆமா, ஈவினிங் அஞ்சு மணிக்கே லைவுக்கு வரும். கைசலி தங்கச்சி ரெஸ்ட் எடுங்க, சாயங்காலம் வாங்க. ஆமா.
சரி, நீ என்ன அங்கே போனா சரி சரி.
ம்.
குழம்பு அங்கே தூக்கிட்டு இருக்கா?
ஆமா, குழம்பு வரட்டும்.
இந்த அது ஒன்று ஒன்றா எதுவும் எடுங்க.
குழம்பு ரெடி ஆயிட்டு.
வாங்க எடுங்க. சோறு
தங்கச்சி பாய். ம்.
சின்ன தட்டில் வச்சிருக்கீங்க.
ம். குழம்பு சூப்பரா ரெடி ஆயிட்டு.
சோறனை நல்லா சூடா சூடா இருக்கும் இருக்குமாக்கா? அது எடுங்க. உப்பளையில ஒரு துண்டு, சீலாவில் ஒரு துண்டு, மாங்காவில்.
நாயை கடிச்சிட்டு மீனே சாப்பிடக்கூடாது.
அப்படியா? அப்போ இது போதுமா? போதும். முடியா? நாய் எடுத்து மீனே திங்கப்படாதாமக்கா. நான் தான் ஒரே ஒரு துண்டு எடுத்திருக்கேன்.
ஆமா நயினார், நான் வந்து எதுவுமே சொல்ல மாட்டேன், பாப்போமே.
இன்னும் ஞாபகம் இருக்கு.
அதான்.
சோறு சூடா இருக்கு.
ம்.
அன்னைக்கு இப்படி தானே கிண்டது வரை கிண்டிக்கிட்டு இருந்தேன். எப்படி நல்லா ஆவி பறக்க இருக்கு பாருங்க.
ஆவிலாம் கேமராலாம் தெரியாது.
அப்படியா?
ஆமா, சுடுகாட்டுல இருக்க ஆவியனா போய் ப- பிடிச்சிட்டு வர வேண்டியதுதான்.
மீன் கொஞ்சம் முள்ளா இருக்கும்.
ம் ம் ம். கடுமை முள்ளாதான் இருக்குமா? ஆமா, அண்ணா முள்ளாதானே இருக்குதுனால. ம் ம்.
அதான் இது சாப்பிடுறதுக்கு நேரம்.
ம். அப்ப பாதி சாப்பிட்டுங்க. அதுக்குள்ள இதுல லைவ் முடிச்சிரும்.
ஆ.
சார்ஜ் கம்மியா தான் இருக்கு.
மக்களே என்னங்க மக்கா, எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுடுங்க. இன்னைக்கு ஞாபகமாவே தான் மக்கா இருந்தேன். உங்களுக்கெல்லாம்
<laughs>
உப்பு காணுமா காரம் காணுமான்னு பார்த்து சொல்லுங்க. நானும் சாப்பிடு. எல்லாமே கரெக்டாக தான் மக்கா இருக்கு. ஏன்னா உப்பு பார்த்துட்டு ரெண்டா ரெண்டு உப்பு போட்டு இருந்தேன்.
அப்பா சாப்பிடலையா? அப்பா வந்து மீதி ஒரு ரெண்டு மீன் இருந்துச்சு, அதை வந்து பொரிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
அப்படியா? அம்ப அப்பா இப்பதான் கஞ்சி குடிச்சு முடிச்சாவ.
மக்கா இந்த மாதிரி செய்யுங்க மக்கா, மீன் குழம்பு செம்ம டேஸ்டா இருக்கும். பாய். ஆமா, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு லைவ் உண்டு மக்கா. நீ கை எப்படி விரிச்சாலும் அதான் பாய் பாய் மக்கா. என்னமா அஞ்சு மணிக்கு லைவுக்கு வருவேன். எல்லாரும் பாருங்க மக்கா.
அம்மா நயினார் அம்மா நான் வாங்கி கலைச்செல்வி தங்கச்சிக்கு கொடுத்துட்டேன்.
மீண்டும் அஞ்சு மணிக்கு சந்திப்போம்.
நான் மீன் சாப்பிட மாட்டேன்.
அப்படியே? ஆமா, அவங்க மீன் சாப்பிட மாட்டாங்கல்ல.
ஆ.
அவன் போட்டானா?
இது.